ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் இனிமையான தினமாக அமைய வாழ்த்துக்கள். இருக்கிற பனிரெண்டு ராசிகளிலுமே ரொம்பவுமே நம்பிக்கையானவர்கள் தான் இந்த விருச்சக ராசி அன்பர்கள். உங்களை நம்பி யார் வந்தாலுமே அவர்களுக்காக எந்த ஒரு விஷயத்தையுமே துணிந்து செய்யக்கூடியவர்களாக விருச்சக ராசி அன்பர்கள் இருப்பீர்கள். எந்த ஒரு தேவையில்லாத பொருளையுமே உபயோகம் நிறைந்த ஒரு பொருளாக மாற்றுவதில் திறமைசாலிகளாக நீங்கள் இருப்பீர்கள். யாரோட மனதையுமே எந்த காரணத்துக்காகவும் புண்படுத்தாத நபர்கள் தான் நீங்கள். உங்களை நம்பி வந்தவர்களுக்காக எந்த ஒரு விஷயத்தையுமே துணிந்து செய்வீர்கள். அதில் எவ்வளவு பிரச்சனை வந்தாலுமே அதை பெரிதாக எடுத்துக்கொள்ள மாட்டீர்கள். என்னை நம்பி வந்தவர்களுக்காக நான் இதை கண்டிப்பாக செய்வேன் அப்படின்னு செய்வீர்கள். மன ரீதியாகவும் சரி, வார்த்தை ரீதியாகவும் சரி, யாரையுமே நீங்கள் புண்படுத்த மாட்டீர்கள். எல்லோருக்கும் கொடுக்கக்கூடிய இயல்பு உங்ககிட்ட இருக்கும். உதவி என்று சொல்லி யாராச்சும் கேட்டுவிட்டால் எடுக்கிற எல்லாத்தையுமே எடுத்து கொடுக்கக்கூடிய நபர்கள் தான் விருச்சகராசி அன்பர்கள் நீங்கள். எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சரி, அதை ஒரு நல்ல கண்ணோட்டத்தில் தான் நீங்கள் பார்ப்பீர்கள். எந்த ஒரு விஷயத்தையுமே உதாசீனப்படுத்தவே மாட்டீர்கள். இப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த மாதம் கிரக நிலைகள் எப்படி அமைந்திருக்கு, அந்த கிரக நிலைகள் உங்களோட வாழ்க்கையில என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும், என்ன விஷயங்கள் எல்லாம் நீங்கள் நினைத்த மாதிரி நடக்கும், இல்லை அப்படி நினைத்த விஷயத்தில் தடை தாமதம் வந்தால் அதை விட தெரிய நீங்கள் என்ன செய்யணும், இது பற்றின முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு விருச்சக ராசி அன்பர்கள் நீங்கள் பயன்பெறும் வகையில் அமையும். அதனால் ஸ்கிப் செய்யாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போதான் முதல் முறையாக நம்மளோட சேனலை பார்க்கிறீர்கள் அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். யாரையுமே எதுக்காகவுமே உதாசீனப்படுத்தாத நபர்கள் தான் விருச்சக ராசி அன்பர்கள் நீங்கள். குடும்பத்தில் இருக்கிற எல்லார் மீதுமே அன்பு காட்டக்கூடியவர்களாக இருப்பீர்கள். குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு யாராவது ஒரு சின்ன பிரச்சனை அப்படின்னா கூட உங்களால் தாங்கிக்கவே முடியாது. எல்லோருக்கும் எல்லா வகையிலுமே உதவி செய்யக்கூடிய நபர்களாக நீங்கள் இருப்பீர்கள். மற்றவர்களுக்கு ஏதாவது விஷயத்தை கற்று கற்றுக் கொடுப்பதாக இருந்தாலும் சரி, தெளிவுபடுத்துவதாக இருந்தாலும் சரி, உங்களை விட சிறப்பாக யாராலுமே செய்ய முடியாது. இந்த விஷயத்துல ரொம்பவுமே சிறந்தவர்களாக விருச்சகராசி அன்பர்கள் நீங்கள் இருப்பீர்கள். எப்பொழுதுமே விருச்சகராசி அன்பர்கள் ரகசியங்களை பாதுகாத்து வைக்கக்கூடியவர்களாக இருப்பீர்கள்.
நீங்கள் செவ்வாய் அதிபதியாக கொண்டிருக்கிறவர்கள். செவ்வாய் அதிபதியாக கொண்ட விருச்சக ராசியில் பிறந்தவர்களுக்கு உடம்பறுத்தும் கொள்ளோ ரணம் புதுசில்லை என்று சொல்வார்கள் இல்லையா? அதே போலதான் எத்தனை கஷ்டம் வந்தாலுமே உங்களை நீங்களாகவே க தேற்றிக் கொள்வீர்கள். எந்த ஒரு விஷயத்தையுமே விடாப்பிடியாக பிடித்து கொண்டு அதில் வெற்றி பெறும் வரைக்குமே கடுமையாக போராடக்கூடியவர்களாக விருச்சக ராசி அன்பர்கள் நீங்கள் இருப்பீர்கள். பதுங்கிய பின் பாயும் புலியை போன்றவர்கள் தான் நீங்கள். பூமிக்காரனாக இருக்கக்கூடிய செவ்வாய் உங்கள் ராசி அதிபதியாக இருக்கிறார். அதனால சின்ன அளவிலானவது சொத்து வந்து உங்கள் பெயரில் இருக்கும். அப்படி இல்லைன்னா கூட உங்களோட சொந்த உழைப்பில் நீங்கள் அதை வாங்கி விடுவீர்கள். இப்படி இவ்வளவு சிறப்பான குணங்கள் கொண்டவர்கள் தாங்க நீங்கள். ஆனாலும் உங்களோட வாழ்க்கையை எடுத்துக்கிட்டால் நிறைய பிரச்சனைகள், நிறைய கஷ்டங்கள். மற்றவர்களுக்கு கஷ்டத்தில் நீங்கள் ஓடி உதவுவீர்கள். ஆனால் உங்களுக்கு ஒரு கஷ்டம் என்றால் யாருமே உதவ மாட்டார்கள். அதை பெரிதாக நீங்கள் எடுத்துக்கொள்ளவும் மாட்டீர்கள். ஆனால் மற்றவர்களுக்கு நல்ல விஷயத்தை நீங்கள் சொல்லும் பொழுது அவர்களோட வாழ்க்கை முன்னேற்ற முன்னேற்றத்தில் போயிட்டு இருக்கும். அதே நீங்கள் உங்களோட வாழ்க்கையில செயல்முறைப்படுத்துனீங்கன்னா எந்த ஒரு முன்னேற்றமுமே இருக்காது. ஏன் நமக்கு மட்டும் இப்படி நடக்குது அப்படின்னு நீங்கள் என்னைக்காச்சும் யோசித்திருக்கீங்களா? இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் தொடர்ந்து செய்து பாருங்கள். நன்மை பிறக்கும், நல்லது உண்டாகும். நீங்கள் நினைத்த எல்லா விஷயங்களுமே சிறப்பான மாற்றத்தை கொடுக்கும். உங்கள் ராசி அதிபதி பூமிக்காரனாக இருக்கக்கூடிய செவ்வாய். செவ்வாய்க்கிழமையில நீங்கள் முருகப்பெருமான் வழிபாட்டை தொடர்ந்து செய்து கொண்டு வாருங்கள். நீங்கள் நினைத்த விஷயங்கள் உடனடியாக கிடைக்கும். நீங்கள் நினைத்த ஒவ்வொரு நல்ல விஷயங்களுமே தொடர்ந்து ஒவ்வொன்றாக வந்துக்கிட்டே இருக்கும். உங்களோட வாழ்க்கையில நிறைய விதமான ஆச்சரியங்கள் உண்டாகும். புதிய பொறுப்பு, புதிய வசதி கிடைக்கும். வாழ்க்கையிலேயே நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஏன்னா செவ்வாயின் அதிபதி இந்த ராசி விருச்சக ராசி. அப்படிப்பட்ட செவ்வாய்க்கே அதிபதி முருகப்பெருமான். செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமான் வழிபாடு விருச்சக ராசி அன்பர்கள் நீங்கள் செய்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில எண்ணற்ற நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் அடைய முடியும். உங்களுக்கு முருகப்பெருமான் ரொம்பவும் பிடிக்கும் அப்படின்னா ஓம் சரவணபவா முருகா போற்றி என்கின்ற மந்திரத்தை மறக்காமல் மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்கள். அந்த முருகப்பெருமானோட அருளால் உங்களோட வாழ்க்கையில எல்லா விதத்திலுமே நீங்கள் நன்மைகள் பெற்று நலமுடன் வாழ உங்களுக்கு நாங்கள் வாழ்த்துக்களையும் சொல்லிக்கிட்டு உங்களுக்காக நாங்கள் முருகப்பெருமானிடம் பிரார்த்தனையும் செய்து கொள்கிறோம். நாம இப்போ கிரக நிலைகள் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம். அதன் பிறகு கிரகநிலை மாற்றங்கள் எப்படி நடக்க போகுது, அதன் மூலம் உண்டாகக்கூடிய பலன்கள் என்ன, மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அமைந்திருக்கும் வாய்ப்புகள் என்ன, இதை நாம தெளிவாக பார்க்கலாம். முதல்ல கிரகநிலை. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா விருச்சக ராசியில விஷாகம் நான்காம் பாதம், அனுஷம், கேட்டை மூன்று நட்சத்திரங்களும் அடங்கியிருக்கு. உங்களுக்கு களத்திரஸ்தானத்தில் சுக்கிர பகவானும் அஷ்டமஸ்தானத்தில் சூரிய பகவானும் குருவும் இருக்கிறார்கள். பாக்கியஸ்தானத்தில் புதனும், தொழில் ஸ்தானத்தில் செவ்வாயும் கேதுவும், சுகஸ்தானத்தில் சனியும் ராகுவும் இருக்கக்கூடிய அமைப்புகளில் கிரகங்கள் வலம் வரக்கூடிய சூழ்நிலையில் இந்த மாதம் கிரக நிலைகள் அமைந்திருக்கு. இந்த கிரக நிலை மாற்றம் அப்படிங்கிறது மாத தொடக்கத்திலேயே சுகஸ்தானத்தில் சனி வக்கிரம் ஆரம்பிக்க போறாரு. அன்றைக்கே பாகிஸ்தானத்தில் புதன் பகவானும் அவருடைய வக்கிரத்தை ஆரம்பிக்க போறாரு. அஷ்டமஸ்தானத்திலிருந்து சூரியன் பாகிஸ்தானத்திற்கும், புதன் பகவான் வந்துட்டு பாகிஸ்தானத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்திற்கும், களத்திரஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் அஷ்டமஸ்தானத்திற்கும், தொழிற்ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் லாபஸ்தானத்திற்கும் மாற்றம் நடக்க போகுது இந்த மாதம். இந்த கிரக நிலைகளால் உண்டாகக்கூடிய பலன்கள் அப்படின்னு பார்க்கலாம். இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் உங்களோட ராசியை இப்ப பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. இதனால மிகப்பெரிய நன்மைகள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் மதிப்பு, மரியாதை, செல்வாக்கு அதிகரிக்கும். உங்களோட ஒவ்வொரு முயற்சிகளுமே சின்ன சின்ன தடைகள் ஏற்பட்டு நீங்கும். கவனமாக இருங்கள். உங்களை பற்றி உங்களோட குடும்பத்தில் இருக்கிறவங்க சரியாக புரிந்து கொள்வார்கள், அனுசரணையாக நடந்து கொள்வார்கள். எவ்வளவு கவலை வந்தாலுமே குடும்பத்தில் இருக்கிறவங்க உங்களுக்கு ஆறுதலாக இருப்பார்கள். தடைகளை எல்லாமே முறியடித்து காரிய வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இந்த மாதம் உங்களுக்கு உண்டாகி இருக்கு. குடும்பத்திலுமே மகிழ்ச்சியும் ஆனந்தமும் அதிகரித்து காணப்படும். ஏதேனும் ஒரு காரணத்தால் நீங்கள் குடும்பத்தை விட்டு பிரிந்து செல்லக்கூடிய நிலை வரும். அது தொழில் வியாபாரம் விஷயமாக கூட இருக்கலாம், அல்லது சுற்றுலா செல்லக்கூடிய விஷயமாக கூட இருக்கலாம். கணவன் மனைவிக்கிடையே அன்பு பாசமும் அதிகரிக்கும். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து போனால் நல்லது. உத்தியோகம் பார்க்கக்கூடியவர்களுக்கு சிறப்பான செயல்களால் நல்ல முன்னேற்றம் வரும். உங்களுடைய கோரிக்கைகள், ஒப்பந்தங்கள் எல்லாமே நிறைவேறும். கூட வேலை செய்கிறவங்களும் மேலதிகாரிகளும் உங்களுக்கு நல்ல ஒரு ஒத்துழைப்பை கொடுப்பார்கள். நீங்கள் சிறப்பாக செயலாற்றக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துக்குமே உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும், அந்தஸ்தும் உயரும். உங்களுக்கான அங்கீகாரம் இப்பொழுது கிடைக்கும். நல்ல பெயர் வாங்கக்கூடிய வாய்ப்பை நீங்கள் இந்த மாதம் ஏற்படுத்தி கொள்ளுங்கள். தொழில் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு கடந்த காலத்தை விட வளர்ச்சி விகிதம் இப்பொழுது அதிகரித்து காணப்படும். லாபமும் அதிகரிக்கும். புதிய தொழிலால் அனுகூலம் அதிகரிக்கும். எதிரிகளால் இதுவரை இருந்து வந்த தொல்லை தொந்தரவு உங்களை விட்டு இந்த மாதம் தீரும். கலைத்துறையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு புதிய ஒப்பந்தங்களால் பொருளாதாரத்தில் நல்ல லாபம் உண்டாகும். எதிர்பார்த்து காத்திருந்த வெற்றி வாய்ப்பு இந்த மாதம் உண்டாகும். பாராட்டுகளும் உங்களுக்கு கிடைக்கும். அரசியல்வாதிகள், சமூக நல சேவர்கள் சிறப்புடன் மிகுந்த முயற்சிகள் தேவைப்படுது. வழக்கு விவகாரங்கள் உங்களுக்கு இந்த மாதம் சாதகமான போக்கை கொடுக்கும். கைவிட்டு போன சொத்துக்களுக்குமே மீண்டும் வந்து சேரும். பெண்களுக்கு சிறப்பான பலன்கள் உண்டாகும். மாணவர்களுக்கு அனுகூலமான போக்கு காணப்படுது. இந்த மாதம் நல்ல மதிப்பெண்கள் பெற கூடுதலான கவனம் எடுத்து படிக்கணும். விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய விஷாகம் நான்காம் பாதம் கொண்டவங்களுக்கு இந்த மாதம் பணவரத்து அதிகரித்து காணப்படும். உங்களுடைய செயல்களுக்கு தடைகளை ஏற்படுத்தியவங்க தாமாவே இந்த மாதம் விலகி சென்று விடுவார்கள். தொழில் வியாபாரம் போட்டிகள் நீங்கி நல்லபடியாக நடக்கும். உங்களுடைய வியாபாரத்திற்கு பக்கபலமாக ஒருவரோட உதவி கிடைக்கும். முக்கிய பொறுப்புகளில் இருக்கிறவங்களோட ஆதரவு முன்னேற்றத்தை கொடுக்கும் உங்களுக்கு. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க உங்களுடைய சாமர்த்தியமான பேச்சால் மேலதிகாரிகளின் கட்டளைகளை நிறைவேற்றி பாராட்டு பெற போறீர்கள். அதன் பிறகு அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுக்கு மிகவும் ஆதரவாக இருக்க போறாங்க. உங்களுடைய பிள்ளைகளின் நலனுக்காக கொஞ்சம் பாடுபட வேண்டிய சூழ்நிலை உருவாகும். உங்களுடைய வீட்டில விருந்தினர் வருகை இருக்கும். இதுவரைக்கும் தடைப்பட்டு இருந்த சுபகாரியங்கள் இப்பொழுது சாதகமான போக்கை கொடுக்கும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைய போறீர்கள். குடும்பத்துல வீண் விவா விவாதங்கள் அவ்வப்போது தோன்றும். கவனமாக இருங்கள். விட்டு கொடுத்து அனுசரித்து போறது நல்லது. தேவையில்லாத பிரச்சனைகள் வரும் பொழுது அதனை நீங்கள் அந்த விஷயத்தையே அப்படியே நிறுத்திட்டு அடுத்த விஷயத்தை பேசுறது நல்லது. கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய சாமர்த்தியமான பேச்சால் நல்ல ஆதாயம் பிறக்கும். பணவரத்து அதிகரித்து காணப்படும். காரிய தடைகள் நீங்கும். அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு செல்வ நிலை சேரும். செல்வாக்கு உயர்ந்து காணப்படும். வாழ்க்கை தரம் உயர நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் கைகூடும். உங்களுக்கு நெருக்கமானவர்களால் நல்ல ஒரு நன்மையான செய்தி இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதம் வரக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுமே தீர பரிகாரமாக நீங்கள் செவ்வாய்க்கிழமையில் அன்னைக்கு அருகில் இருக்கும் ஏதாவது முருகன் கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானை வழிபட்டு வாருங்கள். அதுவும் ஒன்பது முறை வலம் வந்து வழிபட்டு வாருங்கள். நல்ல விஷயங்கள் இந்த மாதம் நல்லபடியாக நடக்கும்.
என்ன விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைந்திருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. உங்கள் நண்பர்கள் விருச்சிக ராசியாக இருந்தால் அவர்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. நீங்கள் இப்போதான் முதல் முறையாக நம்மளோட சேனலை பார்க்கிறீர்கள் அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்து கூடவே வர பெல் ஐக்கானை கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறத தெரிவித்துக் கொள்கிறோம். முருகப்பெருமானின் அருளால் உங்களுக்கு எல்லா விஷயங்களுமே நல்லதாக நடக்க வாழ்த்துக்களையும் சொல்லிக் கொள்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே.
மேலும் வீடியோக்களுக்கு எங்கள் இறையருள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களின் ஜோதிட பயணத்தில் இணைந்திருங்கள்.